அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சஹர் To இஃப்தார் வீடியோ தான். இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை எடுத்தது. வியாழக்கிழமை சஹருக்கு வந்து ரொம்ப சிம்பிளான மெனு தான். அதாவது ஒயிட் ரைஸ் வச்சுட்டு கத்திரிக்காய் கிரேவி மாதிரி ரெடி பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மைசான் தானே வைக்க போகிறோம் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ஒலை வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து கொஞ்சம் எந்திரிப்போமா என்ன ஏதுன்னு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறனால நைட்டே வந்து சாப்பாடெலாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ரெண்டு பருங்கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் கிரேவிக்கு வந்து ஆயிலில் வந்து கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அந்த மாதிரி இதே இது பிரியாணி கத்திரிக்காவுக்கு செய்கிறோம்னா அதே மாதிரி தான் இதே இதுவும். பட் என்னென்னா நம்ம தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்ற மாட்டோம். ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். சஹருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து சி நீங்கள் மட்டும்தான் சஹர் வைக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் வந்து இந்த கத்திரிக்காய் கிடக்கு அப்படின்னா இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிடுங்க. கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரத்தட்டி நல்லா வெயிட் பண்ணிடுங்க. தக்காளி வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி சேர்க்காம பியூரி மாதிரி நல்லா அரைச்சி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னா கிரேவி வந்து இன்னுமே வந்து நல்லா திக்னஸோடு இருக்கும். அதுக்காக தான் வந்து தக்காளியை வந்து நல்லா அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். அதுவுமே பச்சை வாசனை போகிறதட்டி நல்லா வதக்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகா பொடி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக வந்து சாம்பார் பொடி சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவுமே வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் புளி சேர்த்துருக்கேன். புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சஹருக்கு அந்த புளி சேர்த்தா ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக லெமன் புளிஞ்சு விட்டிங்கனாலும் ஓகே தான், நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா போதும், கிரேவி ரெடி ஆயிரும். இது கொதிக்கிற தட்டி நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சாதமும் வெந்துக்கிட்டு இருக்குது, பக்கத்தில் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சஹருக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா நான் முட்டை பொரிக்கலாம் அப்படின்னு பிளான். அதுக்காக வந்து வெங்காயம் வந்து நறுக்கி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். சஹருக்கு எந்திரிச்சோன்னு அப்படியே பொரிச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. அதனால் எடுத்து பிளா பாக்ஸில் போட்டுட்டேன். நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா வந்து மைசாக்கு போடல, வெறுமனே வந்து வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். நமக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்து அப்படிக்கே கட் பண்ணி சேர்த்துக்குருவோம் அப்படின்னு இருக்கேன். கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா வெல்லம், நாட்டு சக்கரை, நான் வந்து இன்றைக்கி எதுவுமே இல்லை, வீட்டில் சீனி இருந்துச்சு, அதனால் சீனி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சீனி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோடய பொண்ணு சஹருக்கு சாப்பிட்டுட்டு எனக்கு இதுதான் டெய்லி கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாதமும் ரெடி ஆயிடுச்சு, அதையுமே வடிச்சிருவோம்.
எப்போவுமே சாதம் வடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் இந்த மாதிரி வச்சு எங்கள் அம்மாலாம் வடிப்பாங்க. பட் நான் அந்த மாதிரி இல்லை, இடிஓரில் வச்சு தான் வைப்பேன். அது டம்ளரோட செம்ம ஸ்ட்ராங்காக கரெக்டாக நின்றுக்கிறோம். எல்லா வேலையும் சீக்கிரம் முடிஞ்சாச்சு. கரெக்டாக வந்து பத்து மணிக்கு ஒலை வச்சேன். பத்தரைக்கெலாம் சாப்பாடு வந்துருச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பங்கரை நீட் பண்ணிவிட்டு தூங்குறதுக்காக கிளம்பியாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஐம்பதுக்கு தான் அலாரம் வச்சுருந்தேன். ஏன்னா நாலு ஐம்பத்தஞ்சுக்கு தான் சஹர் சொல்கிறாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் உட்கார தேவையில்லை அப்படின்னா ஒரு நான் மூணு ஐம்பதுக்கு வந்து எந்திரிச்சேன். பை மைசாவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பத்து இந்த மாதிரி தான் ஊசி போட்டேன். கையோட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சூடு பண்ணிவிட்டு ஆம்லேட்டும் போட்டுட்டு எனக்கு பச்சை மிளகா போட்டுட்டு ஆம்லேட் பண்ணிட்டேன். அப்புறம் டீயுமே கையோட போட்டு வச்சாச்சு. எனக்கு வந்து என்னென்னா நைட்டு வந்து சாப்பாடு செஞ்சனால ரொம்ப ஒரு மாதிரி ஜில்னஸோடு இருந்தது. பத்தாக்கு ரொம்ப விரைச்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து அந்தளவுக்கு சாப்பாடு எடுக்கலை. சஹருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அந்த அளவுக்கு எடுக்கலை. ஸோ இனிமேல் வந்து கா நம்ம சஹருக்கே வந்து சாப்பாடு சூடாக சாதம் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். கையோட சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீயை குடித்து நீத்து வைக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து வாழைப்பழம் எதுவும் எடுத்துக்கறல. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து நியத்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் நியத்து வச்சுட்டு தொழுகிறதுக்கு எப்படியும் அஞ்சே கால் ஆயிரும். மைசா பார்த்திங்கன்னா நியத்து வச்ச கையோட பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதோட பார்த்தீங்கன்னா இஃப்தார் தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து சந்தைக்கு போயிருந்தோம். இன்றைக்கி சரியான வெயில், இந்த அளவுக்கு வந்து ஒரு வெயில் அடித்ததே இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் வெயில் அடிக்கும், பட் நோம்போடு போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் போயிட்டு சரி நம்ம அஞ்சு மணிக்கு வந்துடுவோம், வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இஃப்தார் ரெசிபிலாம் செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்பலாம் காய்கறி எதுவும் வாங்கலை. வழக்கமாக என்ன வாங்குமோ தக்காளி, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேங்காய் இந்த மாதிரி பொருள்லாம். காய்கறி வந்து அந்த அளவுக்குலாம் வாங்கலை. காலிஃப்ளவரு, கேரட் பீன்ஸு அதோட நிப்பாட்டிக்கிட்டே பெருசாக எதுவுமே வாங்கலை. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் வந்து இந்த மாதிரி தண்ணி பழம் அறுத்து கேட்டிருந்தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் வந்து தண்ணி பழம் அறுத்துக்கிட்டு இருக்கேன். இஃப்தாருக்கு என்ன மெனு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளானதான், ரெண்டே ரெண்டு டிஷ் தான் செய்ய போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ஜிகிர்தண்டா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரோட் சைட் காளான் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது செய்யலாம் பிளானு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் பால் ஆவின் பால் வாங்கி அதை வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா கொதித்து வர்ற டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வேணால் அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். அதிகமாக வந்து நான் இனிப்பு சேர்க்கலை. அதுவுமே நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வற்றி வரும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம் பாலை.
ரோட் சைட் காளானுக்கு வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். ஒரு பாதி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து பாதி வந்து இன்னொரு நாள் செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டைக்கோஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து நறுக்கிக்க போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சீவியில் வச்சு நீங்கள் கூட குட்டி குட்டியாக வந்து சீவிக்கலாம். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன் அப்படின்னா நல்லா அப்படி பொடி மாஸ் மாதிரி உதிர்ந்து வந்துடும் முட்டைக்கோஸ். பட் நம்ம மிக்சியில் அடிக்கிறதுனால வந்து நல்லா வந்து தண்ணி விடும். ஸோ அதை நல்லா புழிஞ்சிட்டு அந்த சக்கையை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து நீங்கள் கீழெல்லாம் ஊற்ற வேணாம். அப்புறமா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நம்ம மாவு பிசைகிறப்ப உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த தண்ணியவே கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆலினால் மசாலா. உங்களுக்கு உரப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் பத்து மிளகா பொடி கூட போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து அந்த முட்டைக்கோஸ் தண்ணியை வந்து தொளிச்சு தொளிச்சு வந்து நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முட்டைக்கோஸை பார்த்தீங்கன்னா அப்படியே உருண்டை உருண்டையாக போட்டு நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நம்ம உதுத்து விட்றத விட இந்த மாதிரி உருண்டையாக பொரிச்சு எடுக்கிறப்ப வந்து நமக்கு வந்து வெந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஜிகர்தண்டாவுக்காக ஆற வச்சுருந்த அந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஜிகர்தண்டா வந்து மேக் பண்ணிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பாதாம் பிசின், அதுக்கப்புறம் வந்து ஜிகர்தண்டா சிரப் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து பெரிய மிக்சி ஜார் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன அந்த பாதாம் பிசின், அந்த சிரப்பு, அதுக்கப்புறம் அந்த ஆறுன பால் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக ஊற்றி அடிச்சிட்டிங்க அப்படின்னாலுமே, நான் வந்து கொ சின்ன சாறு அப்படிங்கனால நான் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சேன். நீங்கள் பெரிய சாரில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்படுச்சுன்னா எக்ஸ்ட்ரா கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகெயின் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறோம். நம்ம இஃப்தாருக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மட்டும் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அந்த உருண்டையாக போட்டனால கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கனால அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஜிகிருதண்டா வந்து கொஞ்சம் மேக் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். ஆயிலெல்லாம் நல்லா வடிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ரோட் சைட் காளான் வந்து ரெடி பண்ணிடுவோம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பல்லாரி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். அது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா தக்காளி பேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நான் போட்டிருக்கேன். அந்த பேஸ்ட் வந்து அதை நல்லா மிக்சரை தட்டி வந்து கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த நமக்கு கிரேவி வந்து இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அது கட்டியார தட்டி வெயிட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முட்டைக்கோஸை பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாக வந்து உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊற்றின அந்த தண்ணி கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே வந்து கட்டியாக கிரேவி ரெடி ஆயிரும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த முட்டைக்கோஸை வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பத்தலைன்னா கூட நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ரோட் சைட் காளான் இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக நீங்களே பசங்களுக்கு ஓனாக செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ ரோட் சைட் காளான் வந்து நம்ம வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அந்த கிரேவி வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெங்காயம், அப்புறம் வந்து கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் நிறைய போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானுமே இன்றைக்கி அதே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஈஸி ப்ரிப்ரேஷனாக ரொம்ப ஆயில் வந்து பொரிச்சு பொரிச்சு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு கிரேவி மாதிரி பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரோட் சைட் காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜிகிர்தண்டா வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். நம்ம கூலிங்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பால் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் இல்லை பவுல் எந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வாங்குறப்ப அந்த ஜிகிர்தண்டாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நான் வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அந்த ஜிகிர்தண்டா பால், மேலே வந்து ஐஸ்கிரீமு, மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாதாம் பருப்பு மாதிரி தூவி கொடுப்பாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பாதாம் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை தான் மேலே வந்து தூவி கொடுத்தேன். ஒரு பக்காவான ஜிகிர்தண்டா ரெடி ஆயிருச்சு. இப்போ இஃப்தாருக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், ரஸ்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட் சைட் காளான், நோம்பு கஞ்சி, ஜிகிர்தண்டா இதோட முடிச்சுக்கிட்டோம். எங்களுக்கு இஃப்தார் ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவுமே இருந்துச்சு. நோன்பு திறந்த உடனே என்ன பண்ணுவேன்னா, மகரிப்பு தொழுதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்ச ஆரம்பிச்சிருவேன். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னால நம்ம வந்து தயிர் செஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தயிருக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே பால் காய்ச்சுறப்ப தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க. நீங்கள் பாக்கெட் பால் வாங்குறீங்கனாலும் சரி, இல்லாட்டா பசும்பால் எது வாங்கினாலும் சரி, தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாமல் நல்லா கொதித்து கொஞ்சமாக வத்துற அளவுக்கு வந்துடணும். அந்த மாதிரி டயத்தில் என்ன பண்ணுங்கள், ஒரு ஜாரு இல்லாட்டா ஒரு கிண்ணம் எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கா பகுதியாவது வந்து நம்ம கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த தயிர் ஊற்றணும். இல்லை அப்படின்னா உரமூர் ஊற்றுறதுக்குன்னே தயிர் வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி யூஸ் பண்ண தயிர் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சேர்த்துக்கரலாம். அதுக்கப்புறம் நல்லா பால் ஜில்லாக ஆறுனதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தயிர் ரெடி ஆயிரும். இது நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். Okay friends, bye, take care.